திரு நித்யானந்தம், இங்க பாஜக ஊதி பெரிதாக்கப்பட்ட பிம்பமாக தமிழ்நாட்டில் இருக்கு. அதிமுகவினுடைய உதவி இல்லை அப்படின்னா தமிழ்நாட்டில் அவர்களால கால் பதிக்கவே முடியாது அப்படிங்கிற நிலையில தான் இப்போ அதிமுகவை நோக்கிய அவர்களுடைய பயணம் இருக்கு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். அப்படித்தானா?
சொல்லதிகாரம் நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அரசியலிலே நிரந்தர பகையும் கிடையாது, நட்பும் கிடையாது. அரசியலே ஒரு நாள் என்பது மிக நீண்ட தொலைவு.
ம்
ஒரு நாளிலே என்னெல்லாம் நடக்கும் என்று நாம் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாததெல்லாம் அரசியலிலே நடக்கும்.
ம்
எனவே நாம் இப்பொழுது இங்கே இந்த விவாதத்தில் பேசுகின்றதெல்லாம் இன்றைய சூழ்நிலையிலே நமக்கு தோன்றுவதைத்தான் பேசுகிறோம் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொண்டு தான் பேசுகிறோம்.
நமக்கு தோன்றுவது அப்படிங்கிறத தாண்டி தலைவர்கள் களத்துல என்ன பேசுறாங்களோ அதன் அடிப்படையிலும் பேசுறோம்.
இல்லை, எதுவானாலும் ஒரு நாள் என்பது மிகப்பெரிய இடைவெளி என்று நான் குறிப்பிட்டிருக்கிறேன்.
எஸ், ஆமா, தலைவர்கள் பேசுற பேச்சு வந்து காலத்துக்கும் நிற்கும் இல்லையா?
அதனால் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் திராவிட முன்னேற்றக் கழகத்தை தன்னுடைய முதல் எதிரி என்று கருதினால், பாஜக திராவிட முன்னேற்றக் கழகம் தன்னுடைய முதல் எதிரி என்று அறிவித்து விட்டது.
ம்
அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் அப்படி கருதிய கருதுவது உண்மையானால், அல்லது வேறு சில கூட்டணி கட்சிகள் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பது அவர்களுடைய இந்த தேர்தலினுடைய இலக்காக வைத்துக் கொள்வார்கள் என்று சொன்னால், நிச்சயமாக ஒன்று சேர்வதற்கு ஏதேனும் இடையூறு இருக்குமா என்றால் நிச்சயமாக இருக்காது.
ம்
ஏனென்றால் ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற ஒரு நோக்கமும் இருக்கும், ஒரு தீய சக்தியை வீழ்த்த வேண்டும் என்ற எண்ணமும் இருக்கும். அந்த தீய சக்தியை வீழ்த்த வேண்டும் என்ற எண்ணத்திலே அவர்கள் ஒன்றுபட்டால் நிச்சயமாக திராவிட முன்னேற்றக் கழகம் இம்முறை ஆட்சிக்கு வருவது நமக்கு ஐயத்தை ஏற்படுத்தக்கூடியதாக ஒன்றாகத்தான் இருக்கும்.
ம்
அப்படி இல்லாமல் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் பிடிவாதமாக நாங்கள் தனியாகத்தான் நிற்போம், எந்த காலத்திலும் பாஜகவோடு கூட்டணி கிடையாது என்று சொன்னால், கடந்த தேர்தலிலே அவர்களோடு கூட்டணிக்கு வந்தவர்கள் யார் என்று உங்களுக்கு தெரியும்.
ம்
அந்த அளவிலே அவர்களுடைய கூட்டணி என்பது ஒரு சிறிய பகுதியாக மட்டுமே தான் இருக்க முடியும்.
ம்
எளிதிலே திராவிட முன்னேற்றக் கழக வாக்குகளை பிரிக்க முடியாத அளவிலே அவர்கள் வெல்லக்கூடிய ஏழாவது முறையும்
கடந்த கால கூட்டணியில பாஜகவும் அதிமுகவோட இருந்திருக்குல்ல. கடந்த முறை பாஜகவும் அதிமுகவும் கூட்டணியில இருந்த கட்சிகள் தானே.
ஆமாம், பாரதிய ஜனதா கட்சிக்கு பாதிப்பு இருக்கும். ஆனாலும் கூட
ம்
ஆனாலும் கூட அந்த பாதிப்பு என்பது இயல்பானது.
ம்
அது இருந்ததை இழப்பதற்கான பாதிப்பல்ல.
ம்
பாரதிய ஜனதா கட்சி இழப்பதற்கென்று என்ன இருக்கிறது?
ம்
ஒவ்வொன்றும் சேர்த்து கொண்டு தான் வருகிறது.
இல்ல, அதைத்தானே ராஜகம்பீரம் அப்பா சொல்றாரு, இங்க அவர்களுக்கு இழப்பதற்கு ஒன்றும் இல்ல.
உண்மைதானே? அவர் சொன்னார் நான் கோவப்பட முடியுமா?
ஆ
இங்கே வந்து நாம் சின்னம் சின்னமாக பாரதிய ஜனதா கட்சி அவர்கள் வளர்ந்து வருவதாக கருதுகிறார்கள்.
ம்
வளர்ந்து வருகிறது என்பது வாக்கு எண்ணிக்கைகள் நமக்கு நிரூபிக்கின்றன.
அப்படி இருக்கின்ற பொழுது அவர்கள் இழப்பதற்கென்று பெரிதும் ஒன்றும் இங்கே கிடையாது.
ம்
இன்னும் ஈட்டுவதற்காகத்தான் அதிகம் இருக்கிறது. அதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாகத்தான் இருக்கின்றன.
சரி, ஆனா தமிழ்நாட்டுல அதிமுக இங்க பெரிய கட்சியோ பிரதான கட்சியோ இல்ல, எதிர்கட்சியா இல்ல, நாங்க தான் பிரதான கட்சி, இங்க போட்டி DMK வெர்சஸ் பிஜேபி தான் களம் அப்படிங்கிற மாதிரி முன்னிறுத்தும் போது அப்ப அது சரியா இருக்குமா?
இல்லை, பாரதிய ஜனதா கட்சி எதிர்கட்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது சட்டமன்றத்துக்கு வெளியே.
ம் ம்
சட்டமன்றத்துக்குள்ளாக நீங்கள் அதிகாரப்பூர்வமான எதிர்கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான்.
சரி.
தமிழகத்தை பொறுத்தவரையிலே திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இவைகள் தான் பெரிய கட்சிகளாக இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை யாரும் மறுக்க முடியாது.
ம் ம்
அதுதான் உண்மையும் கூட.
ம்
ஆனால் இதில் வேடிக்கை என்னவென்று சொன்னால், ஒவ்வொரு தேர்தலுமே திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியினுடைய வாக்குகள் சரிந்து கொண்டிருக்கின்றன.
ம்
அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஓட்டு வாக்குகளெல்லாம் மிக வேகமாக சரிந்து வந்திருக்கின்றது என்பதை நாம் பார்த்திருக்கிறோம்.
ம்
ஸோ இந்த சரிந்து வரக்கூடிய வாக்குகளை திமுக, அண்ணா திமுக அல்லாத வேறு சில கட்சிகளுக்கு போகலாம்.
சரி.
அது seeman க்கு போகலாம், விஜய்க்கு போகலாம், பாஜகவுக்கு வரலாம், யாருக்கு வேணுமானாலும் வரலாம்.
ம்
வெற்றி வாய்ப்புள்ளவர்களுக்கு வர வேண்டும் என்று மக்கள் முடிவு கட்டிவிட்டார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சியை அவர்கள் இந்த இதுகாரும் வெறுத்து வெறுப்பு பிரச்சாரம் அவர்கள் மீது செய்யப்பட்டதெல்லாம் பொய் என்பதை உணர்ந்து பாரதிய ஜனதா கட்சி
ம் ம் இப்ப விஜய்லாம் இருபத்தி ஆறுக்கு தான் களத்துக்கே வரப்போறாரு. நீங்க அவரையும் இந்த பட்டியலில் சேர்த்துக்கிறீங்களா?
யார
விஜய் விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் களத்துக்கே வரப்போறாரு, தேர்தல் களத்துக்கே வரப்போறாரு.
வரட்டும் அல்ல, நான் என்ன சொல்கிறேன்னா இந்த சரிவு வாக்குகள் இவர்களெல்லாம் பங்கு போட்டுக் கொள்ளலாம்னு சொல்கிறேன்.
அவரையும் நீங்க இந்த பட்டியலில் சேர்த்துக்கிறீங்களான்ற? ஆ ஆ ம் சரி.
வந்தார்னா அவர்களுக்கும் இந்த சரிவான வாக்குகளிலே ஒரு சில பகுதி செல்லக்கூடும்.
ம்
அந்த அளவிலே தான் எதிர்கட்சி வாக்குகள் பிளந்து கிடக்கின்ற பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுவது எளிதாக மாறும்.
ம் சரி.
இந்த ஆபத்தை புரிந்து கொள்ள வேண்டிய முதல் நிலையிலே இருக்கக்கூடியவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
ம் ம்
அவர் புரிந்து கொண்டால் நிச்சயமாக இதை தடுத்து நிறுத்த முடியும்.
சரி.
இல்லை என்றால் இதை தடுத்து நிறுத்தியே ஆக வேண்டும் என்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இன்றைக்கிருந்து எடப்பாடி பின்னால் இருக்கக்கூடியவர்கள் ஒரு முடிவு எடுத்து விட்டால் எடப்பாடி அவர்கள் இல்லாத அதிமுகவாக பாரதிய ஜனதா கட்சியோடும் சேர்ந்தும் மற்ற அனைத்து கட்சிகளோடும் சேர்ந்தும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
ம் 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 பொன்வில்சன் சொன்ன அந்த அதிர்ச்சி வைத்தியம் அப்படிங்கிறது இதுவா தான் இருக்குமா?
அதிர்ச்சி வைத்தியம் இது வந்து நடைமுறை சாத்தியம்.
ம் ம்
இது வைத்தியமெல்லாம் ஒன்றுமே கிடையாது. வெற்றி பெ திமுகவை வீழ்த்துவதற்கு நான் ஒத்துழைக்க மாட்டேன் என்று சொன்னவர்களோடு தோளிலே சுமந்து கொண்டு செல்ல முடியுமா?
ம் இல்ல, திரு நயினார் நாகேந்திரன் வந்து எடப்பாடி பழனிசாமியிடம் நேரடியா பேசினாலே அவர் கூட்டணிக்கு வந்துருவார் அப்படின்னு சொல்லும் போதே அவர் என்ன மிரட்டுகிறாரா அப்படின்னு கே பி முனுசாமி கேட்கிறார்.
அது அது அப்போது
அப்போ எடப்பாடி அல்லாத அதிமுக அப்படின்னு சொல்லும் போது அது மிரட்டல் இல்லாம வேற என்ன அப்படின்றதானே பார்க்க வேண்டியிருக்கு.
அவர் எடப்பாடியுடன் பேசினான்னு சொல்லலை, அதிமுகவுடன் பேசினால் தான் சொல்லியிருக்காரு.
ஆ இல்ல சொன்னாரு, எடப்பாடி பழனிசாமியுடன் பேசினால் பெயர் சொல்லித்தான் சொன்னாரு.
ரொம்ப நல்லது, அப்படி சொல்லியிருந்தால் நான் வரவேற்கிறேன்.
ஆ அப்படித்தான் சொன்னார்.
அதுக்கு அது அது பேச்சுவார்த்தையில் தீர்க்க முடியாது எதுவுமே கிடையாது, உலக பிரச்சனைகள் கூட.
ம் நான் வரேன்.
ஆனால் நம்முடைய நம்முடைய ஜெயக்குமார் அவர்கள் ஆயிரம் பேசலாம், ஆனால் அதுக்கு ஏதேனும் அர்த்தம் அவர்கள் கட்சிக்குள்ளே இருக்கலாம்.
காரிசெல்வராஜ் கருத்து வாங்கிட்டு வந்துடுறேன். ஆ ம் ம்
ஆனால் அது சாத்தியப்படாது. திமுகவை நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் எதிரணியிலே இருக்க
இல்ல, நீங்க அப்போ எடப்பாடி பழனிசாமி வேற, திரு ஜெயக்குமார் சொல்லக்கூடிய கருத்து வேற அப்படிங்கிற மாதிரி பிரிவினையா பாக்குறீங்களே அதை.
இல்லை, வேறு வேறையாக தானே இருக்கு.
அதிகாரப்பூர்வ கருத்துன்னு அவரே சொல்றாரு, ஜெயக்குமாரே சொல்றாரு, நான் சொல்லக்கூடிய கருத்து தான் அதிமுகவின் அதிகாரப்பூர்வ கருத்துன்னு சொல்றாரு.
ஜெயக்குமார் எப்போ எப்போதுமே சொல்லட்டுங்க, இன்றைய நிலையிலே அவர் பேசி கொண்டிருக்கிறார்.
ம் நான் வரேன்.
ஆனால் தேர்தல் நெருங்க நெருங்க என்ன நிலை மாறும் என்பது யாருக்கும் சொல்ல முடியாது.
ம் சரி.
அந்த நிலையிலே ஜெயக்குமாரும் உடன்படக்கூடும்.
ம் ம்
ரெண்டாவது, திராவிட முன்னேற்ற நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல சரிந்து கொண்டு வருகின்ற கூட்டணி வாக்குகள்,
ம்
அதிமுக தனியாக இருந்து சரிந்து கொண்டு வருகிறது என்பது எல்லோருக்கும் உள்ளங்கை நெல்லிக்கனி.
சரி. ஆனா அந்த சரிந்ததற்கு காரணமே கூட்டணியில் இருந்த பாஜக தான் அப்படிங்கிறது அதிமுகவினுடைய குற்றச்சாட்டு. அதையும் நம்ம பேசணும். அடுத்த சுற்றுல நான் தொடர்பா உங்ககிட்ட பேசுறேன்.
நீங்கள் கூட்டணியிலிருந்து மாறிய பிறகு வாங்கிய ஓட்டுகளை எண்ணி எண்ணி பாருங்க.
சரி, ஓகே, பேசுவோம். நான் வரேன் நான் வரேன் அவருடைய முதற்கட்ட கருத்து மட்டும் நான் வாங்கிட்டு வந்துடுறேன். திரு காரை செல்வராஜ், இங்க ஆளுநரினுடைய தேநீர் விருந்தை திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் புறக்கணிக்கிறது. அதிமுக பாஜக அந்த தேநீர் விருந்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். பரஸ்பரம் தலைவர்கள் சந்தித்து நலம் விசாரித்திருக்கிறார்கள். இது எதன் வெளிப்பாடு?
இல்லை, இது பொதுவாகவே தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிற அரசியல் நிலைப்பாடு தான். இது வந்து ஆளுங்கட்சி எதிர்த்து நின்றால், ஆளுங்கட்சியை சேர்ந்த கூட்டணி கட்சிகள் எதிர்த்து நின்றால் எதிர்கட்சிகள் எல்லாம் ஒருங்கிணைந்து ஒரு செயலை செய்வது என்பது ஒரு இயல்பான ஒன்றுதான்.
ம் ம்
ஆனால் ஆளுநர் அவர்களால் தமிழகம் வஞ்சிக்கப்படுகிறது, ஆளுநர் அவர்களால் மாநில உரிமைகள் பறிக்கப்படுகிறது, தமிழக அரசாங்கத்தினுடைய மசோதாக்கள் எதையுமே நிறைவேற்றி தராமல் முடக்கி வைத்திருக்கிறார் என்கிற சிந்தனைகள் இல்லாமல் தமிழ்நாட்டினுடைய மொழி வளம், பண்பாடு, கலாச்சாரம் குறித்து அதிகமாக பேசாமல் இந்துத்துவ வேதகால நாகரிகங்களை பற்றி
ம்.